கருத்தரங்கை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, உங்க பேரு?
எனது பெயர் கே. கஜேந்திரன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் நான் பேசியிருக்கேன். நைஜர் அடி என்னுடைய ஸ்டூடெண்ட். இங்கே பல பேர் வந்து இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்.
சரி சரி சரி.
இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு.
ம்
அதுதான் அரசியலமைப்பு சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு சொல்லுது. இங்கே அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு. இங்கே பல்வேறு மதங்கள், இந்தியா ஃபுல்லாகவே பல்வேறு மதங்கள் மக்கள் ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், ஜைனர்கள், பௌத்தர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. பல்வேறு கலாச்சாரங்கள் கடைபிடிக்கப்படுகிறது, பல்வேறு மொழிகள் பேசப்படுகின்றன. ஆனால் அனைவரும் ஒற்றுமையாக தான் வாழ்கிறோம். இப்போ தீபாவளின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நானும் அனைவரையும் அழைப்பேன். கிறிஸ்டின் அழைப்பேன், முஸ்லீம் எங்கள் வீட்டுக்கு ஏதோ முஸ்லீம் வருவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்க வீட்டு பண்டிகைகளை நாங்கள் கொண்டாடுவோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த சகோதரத்துவம் நம்ம தமிழ்நாடு மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. எனக்கு ஒரு இந்த கேள்வியை கேட்கறது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எப்படின்னா, இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு தீவிரவாதம் என்றாலே அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ம் சொல்லுங்க.
யாரோ ஒரு சிலர் செய்கின்ற செயலுக்காக ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்து மக்களையே தவறாக வழிநடத்துவதுங்கிறது ரொம்ப ஒரு மன உறுத்தலான விஷயம். காந்தியை கொன்றது யார்? இந்திரா காந்தியை கொன்றது யார்? ராஜீவ் காந்தியை கொன்றது யார்? இன்னைக்கு கோட்சேவை கொண்டாடப்படுகிற நாடாக இருக்கிறது. இதை போன்ற ஒரு சமுதாயத்தின் மேலில் ஒரு தீவிரவாதம் என்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அதை உடைத்தறிய இந்த சமுதாயம் என்ன வழிமுறைகளை தேடுகிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது வந்து, நான் பல்வேறு திருமணங்களுக்கு, இஸ்லாமிய திருமணத்துக்கு சென்றிருக்கிறேன். மகர் என்றால் வரதட்சணை, வரதட்சணை தான் சார், வரதட்சணை.
நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்லிடுறேன்.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன போல அந்த ஸ்டேஜில் வந்துட்டு அப்போ தான் கேட்குறாங்க, இந்த பெண்ணை ஒரு பெண்ணை கூப்பிட்டு நீ கணவனை கல்யாணம், இந்த ஆணை திருமணம் செய்ய விரும்புகிறாராயா? அந்த நேரத்தில் வேண்டாம்னு சொல்லிட்டோம்னா திருமணமே முடிஞ்சிரும், வேண்டான்னு வந்துடுவாங்க.
ம்
அப்போ மகருங்கிறது ஒரு சின்ன அளவுக்கு தான். நான் இவ்வளோ தான் ஒரு 2 பவுன் தான் போடுறேன், 5 பவுன் தான் போடுறேங்கிற போல் அவங்க வந்துட்டு அங்கே சொல்கிறாங்க.
ம்
ஒரு திருச்சியில் போயிருந்தப்போ அதை ஒரு மேலே ஆனால் அவர் பின்னால் நான் கேட்டப்போ அவரே கூப்பிட்டு கேட்குறேன், என்ன சார் நீங்களாம் உங்கள் பொண்ணுக்கு 100 பவுன் நகை போடுறேங்கிறீங்க, அங்கே ஸ்டேஜில் இது போலியா சொல்கிறீங்களே என்ன? அது போன்ற ஒரு போலியான பிம்பம். உண்மையிலே அது வந்து அந்த சமுதாய அந்த ஸ்டேஜில் சொல்லக்கூடாத ஒரு கருத்தா?
சரி.
இது ரெண்டுக்கும் எனக்கு ஒரு தெளிவு தான்.
நன்றி.
ஐயா அவர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். அவங்களுடைய அந்த பார்வை ஒரு சிறந்த பார்வை. அதாவது ஒரு சில நபர்கள் ஒரு தவறு செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மதத்தையோ ஒரு சமுதாயத்தையோ அதை வைத்து குறிப்பிடக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது அப்படிப்பட்ட பார்வை இருப்பது உண்மை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் சமுதாயத்திலே வரையப்படுகிறது. நான் என்னுடைய முன்னுரையில ஏற்கனவே அதை நான் குறிப்பிட்டிருந்தேன். இஸ்லாமியர்கள் என்பவங்க தீவிரவாதிகள், இவங்க வந்து உயிர்களை கொல்லக்கூடியவங்க, ரத்தத்தை ஓட்டக்கூடியவங்க அப்படின்லாம் கருத்துக்கள் இருக்கிறது. அப்ப அதை களைவதற்காக நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு கேட்டாங்க. இந்த நிகழ்ச்சியே அதுக்கு ஒரு சான்று தான். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்துறதுக்கே அது ஒரு முக்கியமான காரணம். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா? நபிகள் நாயகம் எங்களுக்கு எங்கேயாவது அதை போதிச்சிருக்கிறாங்களா? திருமறை குரான் எங்களுக்கு எங்கேயாவது நீங்க அடுத்த மதத்துக்காரங்களை கொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்குதான்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இன்னொரு மனிதரை வாழ வைத்தவரை போன்றவர் சொன்ன தெரியுமா? அதனுடைய தொடர்ச்சியிலே வருகிறது. மன் கத்தல நப்சன் பி கைரி நப்சின் அவு ஃபசாத் பக்க அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ. ஒரு மனிதரை கொலை செய்தவன் அனைத்து மக்களையும் கொலை செய்தவனை போல. இந்த வார்த்தையை எப்படிப்பட்ட வார்த்தைன்னு நீங்க பாருங்க. ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவரை போல, ஒரு மனிதரை கொலை செய்தவர் எல்லா மக்களையும் கொலை செய்தவரை போல. இந்த ஒரு மனிதரை கொலை செய்தல் என்பது எல்லா மதத்துக்காரங்களையும் குறிக்கும். முஸ்லீமை பற்றி மாத்திரம் அங்கு பேசப்படல. எந்த மனிதராக இருந்தாலும் அவருக்கு நாம் தொந்தரவு தரக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்றால் யார்? இதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு இலக்கணம் சொன்னார்கள். அல் முஸ்லிமோ மன் சலிமன் நாஸ் பி லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லீம்னா யார் தெரியுமா? அவனுடைய கையினாலும் அவனுடைய நாவினாலும் பிறருக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. கையில அடிக்கிறதை விடுங்க, அவன் வாயினால் கூட யாரையும் சுட மாட்டான், திட்டி அவனை வந்து நோவினைப்படுத்த மாட்டான். எந்த மதத்துக்காரர் வேணாலும் இருக்கலாம். அடுத்த மனிதரை நாவினால் கூட எவன் வேதனைப்படுத்தவில்லையோ அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதனால இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு அகிம்சை மார்க்கம். இங்கே தீவிரவாதத்திற்கு இடமே கிடையாது. ஆனால் சில தவறான சக்திகள் அதை முன்னெடுத்து அதை மீண்டும் மீண்டும் சமுதாயத்திலே பதிய வைக்கிறாங்க. கோயபல்ஸ் தத்துவம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லும் போது அது அப்படித்தானோ என்று மக்கள் எண்ணிக்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் பேசப்படுகிறது. அதுல உண்மை கிடையாது, சரிங்களா? அதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதற்கு எங்களுடைய நடைமுறையே ஒரு பிரச்சாரமாக இருக்கிறது. நாங்கள் மதம் பார்க்கவில்லை. ஒரு சமுதாயத்திலே ஒரு பாதிப்பு என்று வரும்போது நாங்கள் முன்னணியில வந்து நிற்கிறோம். இப்போ சென்னையிலே வெள்ளம் வந்தது.
எங்களுடைய மக்கள் தான் போய் களத்துல முதல்ல இறங்கி அந்த மக்களுக்குரிய உதவிகளை நாங்கள் செய்கிறோம். செஞ்சதை சொல்லி காட்டுன்னு நினைக்க கூடாது. அதாவது நாங்க இதை பார்க்க எப்படி பார்க்கிறோங்கிறத நாங்கள் சொல்ல வருகிறோம். சென்னையிலே பெருவெள்ளம் வந்து விட்டது. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அளவுக்கு தண்ணி, அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பிலே அந்த மக்கள் இருந்தார்கள். பெரிய பெரிய பணக்காரங்க கூட அன்னைக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாங்க. தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, குழந்தைகளுக்கு குடிப்பதற்கு பால் கிடையாது, வீட்டிலே இருட்டிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப அந்த இடத்துக்குள்ளே போகவே முடியாது. எங்களுடைய தாடிகள் நனையும் அளவுக்கு நாங்கள் தூக்கிட்டு போய் கொடுத்துருக்கிறோம். ஏன்னா அந்த மக்களை நாங்கள் சகோதரர்களாக பார்க்கின்றோம். ஒரு தீவிரவாதம் செய்யக்கூடிய ஒருத்தர் போய் இதை இப்படி செய்ய முடியுமா? அப்ப இது மாதிரி அடிப்படையிலும் எங்கள் ஜமாத்து, எங்களுடைய முஸ்லிம் சமுதாய மக்கள் அந்த பணிகளை முன்னெடுக்கின்றார்கள். இது மாதிரியான நல்லிணக்க நிகழ்ச்சிகள் மூலமாகவும் இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்டது, இது தீவிரவாதத்திற்கு எதிரான மார்க்கம் என்பதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அவங்க சொல்றது உண்மைதான். நாங்கள் இன்னமும் கொஞ்சம் இதை வீரியப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த பிரச்சாரங்கள் பத்தாது. ஏன்னா எதிர்கருத்துக்கள் பெருமளவுக்கு இருக்கும் போது அதற்கு நிகராக அல்லது அதற்கு மேலாக இந்த பிரச்சாரம் என்பது அமைய வேண்டும். வருங்காலங்கள் நாங்கள் அதில் கூடுதல் கவனம் செலுத்துகிறோம் என்பதையும் ஐயா அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு அவங்க கேட்ட கேள்விக்கு நான் வருகிறேன். திருமணத்தின் போது மகர் என்ற ஒன்றை கொடுக்குறாங்க. அந்த மகர் என்பது வரதட்சணை என்று அவங்க குறிப்பிட்டாங்க. அதே போன்று அந்த திருமணத்திலே 2 பவுனு 2.5 பவுனு என்ற சொற்ப தொகை அங்கே மேடையில சொல்றாங்க. ஆனா பின்னாடி பார்க்கும்போது ஒரு 100 பவுனு 150 பவுனு என்ற பெரிய ஒரு பணமோ நகையோ அது வந்து கைமாற்றப்படுகிறது. அது ஏன் அது ஒரு போலித்தனமா இருக்கிறது என்பதை போல அவங்க கேட்கிறாங்க. முதலிலே மகர் என்பது வேறு, வரதட்சணை என்பது வேறு. இஸ்லாமிய மார்க்கம் மகரை எங்களுக்கு சொல்லி இருக்கிறது, சட்டமாக்கி இருக்கிறது. வரதட்சணையை இஸ்லாமிய மார்க்கம் எதிர்க்கிறது. மகர் என்று சொன்னால் ஒரு பெண்ணுக்கு மணமகன் கொடுப்பதுதான் மகர். வரதட்சணை என்பது என்ன? ஒரு ஆணுக்கு பெண் வீட்டிலிருந்து கொடுப்பது வரதட்சணை. வரன் என்று சொன்னால் மாப்பிள்ளைன்னு அர்த்தம். வரன் என்கின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு மாப்பிள்ளை என்று பொருள். வரதட்சணைனா என்ன? அந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய செல்வம். இப்ப குரு தட்சணைங்கிறாங்கல்ல, குருவுக்கு கொடுக்க வேண்டிய செல்வம், அதை குரு தட்சணம்பாங்க. வரதட்சணைன்னு சொன்னா மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரம் என்று சொல்றாங்கல்ல. இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டப்படி வரதட்சணை கொடுக்கவே கூடாது. அது ஒரு ரூபா கூட கொடுக்க கூடாது, 50 பைசா கூட வரதட்சணையாக கொடுக்க கூடாது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? இதை அப்படியே மாத்தி அடிக்குது. பெண்ணுக்கு ஆண் கொடுக்க வேண்டும். ஆத்து நிசா சதுக்காத்து என்ன நிகழா, இது குர்ஆனுடைய வசனம். நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகர் என்கின்ற தொகையை, அந்த செல்வத்தை நீங்கள் மனமு வந்து கொடுத்து விடுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒரு மாப்பிள்ளை என்ன செய்யணும்? அந்த பெண்ணை திருமணம் செய்யும் போது அவருக்கு, அந்த பெண்ணுக்கு செல்வத்தை கொடுக்கணும். அது எவ்வளவு வேண்டும் என்ற உரிமையை இஸ்லாம் அந்த பெண்ணுக்கே வழங்கி இருக்குது. ஒரு பெண்ணு முடிவு பண்ணணும். இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணுக்கு வழங்கி இருக்கிற உரிமையில இது ஒரு முக்கியமான உரிமை. ஒரு பெண் என்ன செய்யலாம்? ஒரு ஆணிடத்துல எனக்கு ஒரு வீடு கொடுன்னு கேட்கலாம், எனக்கு ஒரு கார் கொடுன்னு கேட்கலாம், எனக்கு 10 பவுன் நகை கொடுன்னு கேட்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. சரிங்களா? அந்த அடிப்படையிலே மகர் என்பது வேறு, வரதட்சணை என்பது வேறு. அப்ப ஏன் இஸ்லாம் மகரை வந்து கொடுக்க சொல்லுதுன்னா அதற்கு நியாயமான காரணங்கள் உண்டு. அது ஏன் ரெண்டு பேருக்கு இல்லைன்னு ஆக்க வேண்டியதானே? திருமணம் என்பது ஒப்பந்தம், ஆணும் கொடுக்க வேணாம் பெண்ணும் கொடுக்கணும்னு ஆக்கியிருக்கலாமே, எதுக்கு ஆண் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கு நிறைய நியாயங்கள் உண்டு. ஒரு திருமண வாழ்க்கையிலே ஆணும் பெண்ணும் இணைந்தாலும் அந்த வாழ்க்கையிலே அதிகமான சிரமத்திற்கு ஆளாகிறவள் பெண் தான். திருமண வாழ்க்கை என்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது என்றாலும் ரெண்டு பேருக்கும் சிரமமும் இருக்கலாம். ஆணுக்கும் என்ன, நேத்து வரைக்கும் அவன் சிங்கிள், மிங்கிள் ஆன பிறகு சிக்கலாயிரும். அவன் ரொம்ப சம்பாதிக்க வேணும், அவன் நிறைய காசு பணங்களை கொண்டு வரணும், அந்த கஷ்டங்கள் சுமை அதிகரிக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்திலே இந்த சுமை யாருக்கு அதிகம் என்று வரும்போது ஒரு ஆணை விட பெண்ணுக்கு அதிகம். எப்படிலாம் நம்ம அதை பார்க்கலாம்? ஒரு பெண் தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாள். ஒரு பெண்ணுக்கு ரெண்டு வீடுமாங்கல்ல, ஆம்பளைக்கு ஒரு இடம் தானே, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானேன்னு கவிதை படிக்கிறாங்க. தவளை இருவாழ்வின்னு பேரு தவளைக்கு. அது நீரிலும் இருக்கும் நிலத்திலும் இருக்கும். அதே போலதான் என்ன, பெண்கள் புகுந்த வீட்டிலும் இருப்பாங்க கொஞ்ச காலத்துக்கு, பிறந்த வீட்டுல இருப்பாங்க, பிறகு என்ன புகுந்த வீட்டுக்கு போயிருவாங்க. இந்த புகுந்த வீட்டுக்கு போவதிலே பெண்களுடைய தியாகம் என்பது அதிகமாக இருக்கிறது, மகத்தான தியாகமாக இருக்கிறது. ஒரு ஆண் என்பவன் தன்னுடைய வீட்டிலே இருப்பான், ஆனால் ஒரு பெண் என்பவள் தனது குடும்பம், தனது தாய் தகப்பன், தன்னுடைய சூழல், தனது நண்பர்கள், தனக்கு உள்ள சுதந்திரம் எல்லாவற்றையும் இழந்து விட்டு தான் அவள் எங்க போகிறாள்? அவள் புகுந்த வீட்டுக்கு போகிறாள். சொந்த வீட்டிலே அவள் காலையிலே 10 மணிக்கு எந்திரிப்பா. ஞாயிற்றுக்கிழமை, இப்ப இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்வாங்க? அம்மா எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க, அட போமா அப்படின்னு படுத்திருப்பாங்க. இதே மாதிரி அத்தைகிட்ட சொல்ல முடியுமா? எழுப்பும் போது அத்தை எழுப்புறாங்க காலை 7 மணிக்கு, அட போங்கத்தன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அங்க அவளுடைய சுதந்திரம் பறிக்கப்படும். பறிக்கப்படுதுன்னா என்ன? கடமை ஜாஸ்தியாயிரும். புகுந்த வீடுன்னு வரும்போது என்ன, அந்த பார்வை அங்கே மாறிவிடும். அப்ப அந்த சிரமங்களை அவள் சுமக்கிறாள். அதாவது ஒரு டீனேஜ்ல உள்ள ஒரு பெண், அவளுக்குன்னு எந்த சுமைகளும் இருந்திருக்காது. திருமணமாகி போனதற்கு பிறகு அவளுக்கு ஏராளமான சுமை. பாத்தீங்கன்னா கணவனை பார்க்க வேண்டும், அதே போல மாமியாரை பார்க்க வேண்டும், வயசான மாமனார் இருப்பாரு, அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், வயசான பாட்டி இருப்பாங்க, அவரை கவனிச்சுக்கிறணும் என்ற பல பொறுப்புகள். அதுபோல கருத்தரித்து விட்டால் அந்த குழந்தையை சுமக்கிறது, பெத்தெடுக்கிறது, இந்த பட்டியல நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்படி நிறைய சிரமங்கள் இருக்கிறதுனால ஒரு பெண் என்பவள் அதுல அந்த மகரை பெறக்கூடிய அருகதை உடையவளாக அவள் ஆகிவிடுகின்றாள்.
இன்னும் ஒரு சட்டம் என்ன இஸ்லாம் சொல்லுது அப்படின்னா, ஒரு திருமண வாழ்க்கையில அவர்கள் உடன்பட்டு விட்டால் திருமண வாழ்க்கை போயிடும். ஆனா முரண்பட்டு விட்டால் விவாகரத்து அப்படின்னு ஒண்ணு வரும். விவாகரத்து என்று வரக்கூடிய நேரத்திலே திருமண வாழ்க்கையிலே ஒரு விவாகரத்து ஏற்பட்டு விட்டால் எதிர்கால வாழ்க்கை என்பதிலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. ஆணுக்கு என்ன, இன்னைக்கு விவாகரத்து பண்ணியாச்சுன்னா அவன் நாளைக்கு புது மாப்பிள்ளை, அவனுக்கு ஈஸியா பெண்ணு கிடைக்கும், அவனை சமுதாயத்துல வந்து ஒரு பெரிய இதா பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பெண்ணுடைய நிலை அப்படி கிடையாது. ஒரு மறுமணம் செய்வதிலே ஆணுக்கு உள்ள நிலைக்கும் அதே மறுமணம் பெண்ணுக்கு உள்ள நிலைக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ளாது, ஈஸியா மாப்பிள்ளை கிடைக்காது, அவருடைய அந்த இளமையெல்லாம் போயிருக்கும். அந்த பெண்ணை வயசு போனதுனால சில பேர் வந்து பெண்ணை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய குழந்தைகள் இருந்த அந்த குழந்தைகளை அவர்கள் வளர்க்க வேண்டி வரும். இப்படியான பல சிரமங்கள் அவங்களுக்கு இருக்குது. அந்த சிரமங்களிலே ஒரு முக்கியமான சிரமம் என்பது பொருளாதாரம் சார்ந்த சிரமம்னு ஒண்ணு இருக்கிறது. எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன பொருளாதார சிரமம் என்பது பெண்களுக்கு இருக்கிறது. ஆணை பொறுத்தவரை அவன் சம்பாதிக்கக்கூடியவன், அவன் என்ன செய்வான், வேலைக்கு போய் மூட்டை தூக்கி கூட சம்பாதித்து அவன் பொருளீட்டுக் கொள்ள முடியும். பெண்ணும் சம்பாதிக்கலாம், ஆனா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே சம்பாதித்தாலும் ஆண் அளவுக்கு சம்பளத்தை பெண்ணுக்கு தர மாட்டாங்க. ஒரு கடையில பாருங்க, ஒரு ஆணுக்கு தரக்கூடிய சம்பளம் இன்னைக்கு பெண்ணுக்கு கிடைக்குமா? குறைவாக கிடைக்கும். இப்படியான பல சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால்தான் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு திருமணத்தை மையப்படுத்தி ஒரு தொகையை மாப்பிள்ளை பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. இது நியாயத்தின் அடிப்படையில் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அதனால மகர் என்பது வேறு, வரதட்சணை என்பது வேறு. வரதட்சணை என்பது என்னன்னு சொன்னா, ஒரு பெண்ணை மணம் முடிக்கும் போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெண் வீட்டுல கேட்பாங்க, இந்த பெண்ணை மணம் முடிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு பணம் தருவீங்க? அதை என்ன செய்வாங்க, மாப்பிள்ளைக்கு தகுந்தவாறு அவர்கள் தொகையை நிர்ணயிப்பாங்க. மாப்பிள்ளைக்கு 20 வயதுன்னு சொன்னா என்ன, 60 பவுன் போட தயாராக இருப்பாங்க. மாப்பிள்ளைக்கு 60 வயதுன்னு சொன்னா 20 பவுன் போட தயாராக இருப்பாங்க. அது ஒரு சந்தையில மாடை விற்பாங்கல்ல, சந்தையில மாடு விற்கும் போது என்ன, அது எத்தனை லிட்டர் பால் கறக்கும், அது என்ன ஏஜ்ல இருக்கு, அது என்ன ஜாதி மாடு அப்படிங்கிறத வச்சு வெளியே நிர்ணயம் பண்றாங்கல்ல. அதே மாதிரி என்ன, மாப்பிள்ளைய சமுதாயத்துல சந்தையில விற்பாங்க. எப்படி விற்பாங்க? டாக்டர் மாப்பிள்ளை, நல்ல பணக்கார மாப்பிள்ளை, நிறைய அசட் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விலை பேசி மனம் முடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இது நாட்டு சட்டப்படியும் தப்பு, இஸ்லாமிய மார்க்கத்துடைய போதனைப்படியும் தப்பு. வரதட்சணை வாங்குவது என்பது அதுல நியாயமே கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் அதை வன்மையாக கண்டித்திருக்கிறது. அதனால வரதட்சணை என்பது முற்றிலும் கூடாதாகி விடுகிறது. மகர் என்று சொன்னால் நீங்க சொல்றது மாதிரி மகரை வந்து அவ்வளவுதான் இன்னைக்கு பெரும்பாலும் போடுறாங்க. 2 பவுனு 3 பவுனு.
என்றுதான் போடுகின்றார்கள். ஆனா அதையும் கூட அதிகப்படுத்தி கொடுக்கலாம். சமுதாயத்திலே அந்த மாற்றங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வரலாம். ஏன்னா இப்ப எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் நாங்க இதெல்லாம் முன்னெடுக்கிறோம். வரதட்சணை நாங்கள் வாங்குறது கிடையாது. நான் வரதட்சணை வாங்கல. இங்க பணி செய்யக்கூடிய தோழர்கள் நீங்க டிஷர்ட் போட்டு நிக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, திருமணம் பண்ணிருக்கும் போது வரதட்சணை வாங்கியிருக்க மாட்டாங்க. பெண்ணுக்கு மகரை கொடுத்து தான் நாங்கள் திருமணம் செய்கிறோம். அப்ப இதே இப்பதான் ஏற்பட்டிருக்கு. அதாவது தமிழகத்துக்குள்ளே இஸ்லாம் வந்து 1000 ஆண்டுகளுக்கு மேல ஆகிவிட்டது. எங்கள் மக்களே இன்னும் வரதட்சணை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது தப்பு தான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. அதை எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஜமாத்து அளவிலே நாங்கள் அந்த சீர்திருத்தங்களை முன்னெடுத்து நாங்களும் செய்து எங்கள் மக்களுக்கும் அதை போதிக்கிறோம். அப்ப பெண்கள் என்பவங்க இன்னைக்கு தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு 100 பவுன் கேட்டா அது சமுதாயத்துல யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. கேட்டா தப்பும் கிடையாது. அப்ப நீங்கள் சொல்வதை போல நாளைக்கு என்ன, பெண்களும் கூட எங்களுக்கு 100 பவுன் மகர் வேண்டும் என்று கேட்கக்கூடிய காலம் வரலாம். வரும்போது அதை பற்றி நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். அதனால மகர் என்பது வேறு, வரதட்சணை என்பது வேறு அப்படின்னு பதில சொல்லிக்கிறேன். அவங்க இன்னும் ஒரு துணை கேள்வி அதை கேட்டாங்க. என்ன ஐயா அவங்க கேட்டாங்கன்னா, அந்த சபையில வச்சு நீங்க கேட்கறீங்க, இந்த பெண்ணை இவ்வளவு மகரை பெற்றுக்கொண்டு மனம் முடித்து தர சம்மதமா? சம்மதம் அப்படின்னு அங்க வச்சு கேட்கறீங்க. ஒரு பேச்சுக்கு அங்க சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், கல்யாணம் நின்று போயிருமா? அது எவ்வளவு பெரிய ஒரு வருத்தமா இருக்கும். எல்லா மக்களையும் கூப்பிட்டு மண்டபத்தை பிடிச்சி ஊரையெல்லாம் அழைச்சி திடீர்னு அந்த நேரத்துல வந்து அவங்க மறுத்துட்டாங்கன்னு சொன்னா அது ஒரு நல்லா இருக்காதே, சங்கடமா இருக்குமே என்று கேட்கின்றார்கள். இதுல இஸ்லாமிய மார்க்கத்திலே பல சட்டங்கள் இருக்குதுங்க. நம்ம ஒரு விஷயத்தை மாத்திரம் நம்ம கண்ணுக்கு தெரியுதுனால கேட்கிறோம். இஸ்லாமிய திருமணம் என்பது பல அடிப்படைகளை கொண்டது. முதலிலே ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் தேர்வு செய்ய வேண்டும், ஒரு மாப்பிள்ளை எப்படியெல்லாம் தேர்வு செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? திருமணத்திற்கு முன்பாகவே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நேரிலே பார்த்து தான் அவங்க ஓகே சொல்லணும். கல்யாணத்தை அன்னைக்கு வந்து ஓகே பண்றது கிடையாது. சட்டம் என்ன, இஸ்லாமிய மார்க்க சட்டம் என்னவென்றால், ஒரு பெண்ணை பேசுகிறார்கள் ஒரு பையனுக்கு, அதே மாதிரி அவங்களும் மாப்பிள்ளையை பேசுறாங்கன்னு சொன்னா திருமணத்துக்கு முன்னாடி வாழ போகிற ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? ஒருத்தரை ஒருத்தர் நேர்ல பார்க்கணும், பார்த்து விருப்பத்தை தெரிவிக்கணும். எனக்கு இவர் பிடிச்சிருக்கு அல்லது அவர் எனக்கு அவர் பிடிக்கல என்று அவங்க என்ன செய்யணும், விருப்பத்தை தெரிவித்ததுக்கு பிறகுதான் திருமண ஏற்பாடுகளை செய்யணும். இதை நபிகள் நாயகமே எங்களுக்கு சொல்றாங்க. அதாவது ஒரு தோழர், முகமது நபியினுடைய ஒரு தோழர், அவரு நபிகளார்ட்ட வர்றார். வந்து சொல்றாரு, இறைவனின் தூதரே, நான் ஒரு பெண்ணை மனம் பேசி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் அந்த பெண்ணை பார்க்கல, பார்க்காமலே ஓகே பண்ணிட்டு வந்துட்டார்.
அப்போது நபிகள் நாயகம் அவங்க கேட்டாங்க, நலர்த்த, நீ அந்த பெண்ணை பார்த்தாயா என்று கேட்கிறார்கள். அவர் சொல்றாரு, பார்க்கலங்க, பேசிதான் வச்சிருக்குது. அப்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஃபந்துரு இலைஹா, நீ அந்த பெண்ணை போய் முதல்ல பாரு. ஏனென்று சொன்னால் அந்த அவர் எந்த பெண்ணை பேசியிருக்கிறார்னு சொன்னா மதீனா என்ற ஊரிலே உள்ள பெண்ணை மனம் பேசியிருக்கிறார். இவர் மக்காவிலே உள்ளவர். இவர் பார்த்திருக்கிற பெண்ணை எந்த ஊரு? மதீனா என்கிற வேறு ஊர். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்ன ஆயுனில் அன்சாரி செய்யா, அன்சாரி பெண்கள், அதாவது மதீனாவிலே உள்ள பெண்களுடைய கண்களிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இது குறையாக நம்ம பார்க்க கூடாது. இது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஒரு டிசைனிங் இருக்குதா இல்லையா? இப்ப நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய முகச்சாயெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். பக்கத்துலதான் கேரளா இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனா கேரளால உள்ள ஆள்கள் வித்தியாசமா இருக்காங்க. நம்மள ஆண்கள் வேற மாதிரி இருக்கிறாங்க. ஆந்திரால பார்த்தா வேற மாதிரி இருக்கிறாங்க. நீங்க வடக்கு போக போக ரொம்ப டிஃப்ரெண்டா இருப்பாங்க. நீங்க இந்த அருணாச்சல பிரதேசம் போனீங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட நேபாளிகள் மாதிரி இருப்பாங்க. இது குறை கிடையாது. அந்த பகுதியிலே அந்த வட்டாரத்திலே அந்த டிசைனிங்கை கடவுள் அமைத்திருக்கிறார். அதை பார்க்கும்போது நமக்கு வித்தியாசமா தெரியும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நம்ம தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுல உள்ள ஒரு மாப்பிள்ளைக்கு ஜப்பான்ல உள்ள ஒரு பெண்ணை மனம் பேசுறாங்கன்னு வைங்களேன். இப்ப அவங்க அங்க இருந்து போட்டோ அனுப்புறாங்க. ஜப்பான்ல உள்ள பெண்ணுடைய போட்டோ தமிழ்நாட்டுக்கார மாப்பிள்ளைக்கு வருது. தமிழ்நாட்டு மாப்பிள்ளையினுடைய போட்டோ ஜப்பான்கார பெண்ணுக்கு போகுதுன்னு வைங்களேன். இதை பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்க? இங்க உள்ள மாப்பிள்ளை சொல்லுவாரு, ஜப்பான் பொண்ணு நல்லாதான் இருக்கு, ஆனா மூக்கு தான் சப்பையா இருக்கும் பாரு. இது காட்சி ஒண்ணு. காட்சி ரெண்டு, இப்ப ஜப்பானுக்கு போயிருங்க. அங்க நம்மளுடைய மாப்பிள்ளையினுடைய பொண்ணு ஜப்பான் பொண்ணு பாக்குது. அது என்ன சொல்லும்? மாப்பிள்ளை ஓகே, மூக்கு தான் குடமுளகா மாதிரி இருக்குன்னு அது சொல்லும். இது என்னது? இது வந்து குறை இல்லை, இது பகுதியிலே உள்ள வேறுபாடு. ஒவ்வொரு ஊருக்காரங்களுக்கு சிலர் குட்டையா இருப்பாங்க. சைனாக்காரங்களுடைய முகச்சாயல் வேற மாதிரி இருக்கு, ஜப்பான்காரங்க முகச்சாயல் வேற மாதிரி இருக்கா இல்லையா? அதை நபிகள் சொல்ல வர்றாங்க. முகச்சாயலிலே கண்களை பொறுத்தவரை மதீனாவிலே வாழக்கூடிய பெண்களுடைய கண்கள் வித்தியாசமா இருக்குதுப்பா. அதனால நீ நேர்ல பார்க்காம ஓகே பண்ணாத, நேரில் பார்த்து ஓகே பண்ணுங்கிற சட்டத்தை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் என்ன செய்யணும்? முதல்ல ஒரு மன தம்பதிகள், ஏன்னா அவங்க பின்னாடி ஒரு பெரிய வாழ்க்கை வாழ போகிறாங்க. திருமணம் என்பது என்ன? ஒரு 5 நாள் 10 நாள் தொடர்பா? 50 வருஷம் 70 வருஷமோ 80 வருஷமோ பல ஆண்டுகள் பந்தங்கள் இருக்க போகிறது. அப்ப அவங்க ஒருவரை ஒருவர் பார்த்து மனம் விரும்பி கல்யாணம் முடிச்சாதான் அந்த வாழ்க்கை சரியா இருக்கும். அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அழகா இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதை இந்த இடத்துக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஊரிலே ஒரு மாப்பிள்ளை இருந்தாராம். அவருக்கு திருமணமே ஆகல.
கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாப்பிள்ளையினுடைய தாயார் அவங்க ஒரு இடைஞ்சல் பண்றாங்க. என்ன இடைஞ்சல் பண்றாங்க? எந்த பெண்ணை பார்த்தாலும் ரிஜெக்ட் பண்றது. அந்த பொண்ணை போய் பார்க்க வேண்டியது, அந்த பொண்ணு வேணாம்ப்பா. ஏம்மா வேணாம்? அந்த பெண்ணுக்கு ஏன் குணம் இல்லை. இப்ப பெரிய அப்படியே குணக்குன்று நினைப்பு, சில பேருக்கு அப்படி நினைப்பு இருக்கும். அவங்க சொல்லுவாங்களாம், அந்த பெண்ணுக்கு ஏன் குணம் இல்லம்மா. சரி, அடுத்த பெண், அதுக்கும் ஏன் குணம் இல்லை. இப்படி தள்ளி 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 அவனுக்கு 30 வயசு ஆயிடுச்சு. ரொம்ப கவலையிலே இருந்தான் அந்த மாப்பிள்ளைக்காரன். அப்போது ஒரு பெரியவர் வந்தார். அவரு கேட்கிறார், என்னப்பா 30 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம்லாம் ஆயிடுச்சா, பிள்ளைலாம் எத்தனான்னு கேட்கிறார். இல்லைங்க, கல்யாணம் ஆக மாட்டேங்குது சொல்லி அவன் சிக்கலை சொல்கிறான். அப்ப அவர் அதுக்கு ஒரு தீர்வை சொல்கிறார். இதெல்லாம் சின்ன விஷயம் தான், தீர்த்தரலாம். அதாவது நீ ஒரு பெண்ணை தனியா போய் பாரு, உங்க அம்மாவை கூட்டு போகாத. தனியா போய் பார்த்து உனக்கு அந்த பெண்ணை பிடித்திருந்தால் உங்க அம்மாவை பத்தி அந்த பெண்ணுக்கு சொல்லிரு. உங்க அம்மாவுடைய குணங்கள் என்ன, எப்படி நடந்தால் உங்க அம்மாவுக்கு பிடிக்கும் என்பதையெல்லாம் சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது உங்க அம்மாவை அழைச்சிட்டு போன்னு சொல்லிட்டார். இவரும் அதே மாதிரி போய் ஒரு பெண்ணை பார்த்து பிடித்து விட்டது. அம்மாவுடைய குணங்கள் எல்லாம் சொன்ன உடனே அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டு விட்டது. மறுநாள் அம்மாவையும் கூட்டிட்டு போய் காமிக்கிறான் அந்த மாப்பிள்ளைக்காரன். அந்த பெண்ணு அவங்க அம்மாவுக்கு பிடிச்சது மாதிரியே பக்கா ப்ரொஃபஷனலா ஒரு ஆக்டிங்கை அது கொடுத்து விட்டது. பெண் அந்த அம்மா ஓகே பண்ணியாச்சு. பல நாள் பிரச்சனை தீர்ந்து விட்டது. ஓகே செலக்ட்னு சொல்லியாச்சு. உடனே அந்த பெரியவரை சந்தித்து, ஐயா நீங்கள் கொடுத்த அந்த ஐடியாவிலே என் வாழ்க்கையிலே நீங்கள் ஒளியேற்றி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 2 ஆண்டுகள் கழித்து அந்த பெரியவர் மீண்டும் அந்த மாப்பிள்ளையை சந்திக்கிறார். என்னப்பா அன்னைக்கே ஓகே ஆயிடுச்சு, நேரம் கல்யாணம் ஆயிருக்கும், எத்தனை பிள்ளைன்னு கேட்கிறார். ஏங்க வயிற்றுச்சல கிளப்புறீங்க, கல்யாணம்லாம் ஆகலங்கிறான். என்னையா சொல்ற, அன்னைக்கு தான் ஓகேன்னு சொன்னீங்க. இல்ல எங்க அப்பா ஓகேன்னு, எங்க அம்மா ஓகேன்னாங்க, எங்க அப்பா வேணான்ட்டாரு. அதுக்கு அவர் சொன்ன காரணத்தை தான் கவனிக்கணும். அந்த அப்பா அம்மா ஓகே சொன்னாங்கல்ல, உடனே அப்பா மகனை அப்படி கூப்பிட்டாராம். வெளியே கூட்டிட்டு போய் சொன்னாராம், அடே மகனே, அந்த பெண் இருக்கிறாளே அவள் உன் அம்மாவை போன்றே இருக்கிறாள். நான் அவளை ஏற்கனவே கல்யாணம் பண்ணி பல ஆண்டுகளாக நான் கண்ணீர் வடிக்கிறேன். ஏன் கஷ்டம் உனக்கு வேணாம், அந்த பெண் வேணான்னு இவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். இப்படி ஒரு நகைச்சுவையாக ஒரு கதையை சொல்வார்கள். அதனால அவருக்கு பிடிக்குதா இவருக்கு பிடிக்குதா என்பதை விடவும் இதுல பிரதானமான ஒன்று என்ன, சம்பந்தப்பட்ட மன துணைகளுக்கு பிடிக்கணும். அந்த அடிப்படையில தான் இஸ்லாம் எங்களை திருமணம் செய்ய சொல்கிறது. சரிங்களா? அந்த வகையிலே நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், திருமணத்திற்கு முன்பே அது மாதிரியான பேச்சுக்கெல்லாம் நடந்ததுக்கு பிறகுதான் அந்த திருமண ஒப்பந்தத்துக்கு வருகிறோம். ரெண்டாவது, அந்த ஒரு பெண் என்பவர் நேரடியாக திருமணமும் செய்யவும் கூடாது. எங்க மார்க்க சட்டப்படி ஒரு பெண்ணின் சார்பிலே ஒரு பொறுப்பாளர் வருவார். லா நிக்காக இல்லாபி வலியின் நபி அவங்க சொன்னாங்க.
எந்த ஒரு வழி இல்லாமல் ஒரு பெண் திருமணம் செய்யக்கூடாது, பெண் திருமணம் செய்யக்கூடாது. ஒரு பெண்ணின் சார்பிலே ஒரு பொறுப்பாளர், பெண்ணுடைய தகப்பனோ பெண்ணுடைய தாய் மாமனோ அல்லது அந்த ஊரில் உள்ள ஒரு சமுதாய தலைவரோ அந்த பெண்ணுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த ஆணிடத்தில் என்ன செய்வார், பணம் முடித்து கொடுப்பார். அதனால அந்த இடத்தில் என்ன அதை மாற்றி சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் நாங்கள் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்றோம். அந்த பேச்சையெல்லாம் முன்னாடியே முடிஞ்சிடும். கல்யாணம் தான் மக்களை கூப்பிட்டு செய்யப்படுகிறதே தவிர அதற்கு உரிய மற்ற எல்லா பணிகளுமே என்ன செய்யப்படுகிறது, முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட பிறகுதான் நடக்கிறது. அதனால அதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இல்லை என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. சுருக்கமா நான் சொல்லியிருக்கிறேன். சரி.